சமயம் தான் அமைந்ததே அழைத்ததே.
அதிமுகவை விட்டு வெளியேறினார் மூத்த தலைவர் செங்கோட்டையன். தேர்தல் நேரத்தில் எடப்பாடி தலையில் விழுந்த இடி. அடுத்தடுத்த முக்கிய விக்கெட்டுகள் வெளியேறுகிறது. இப்படி அதிமுகவிலிருந்து அடுத்தடுத்த விக்கெட்டுகள் வெளியேறுவதற்கு என்ன காரணம்? செங்கோட்டையன் வெளியேறினால் எடப்பாடி தலையில் என்ன இடி அப்படின்றத ஒட்டுமொத்தமாக இந்த வீடியோவில் விரிவாக பார்க்க போகிறோம். அதையெல்லாம் தாண்டி உண்மையாகவே அவர் வெளியேறிட்டாரா அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு முன்பாக இதுவரைக்கும் இந்த விவசாயியுடைய யூடியூப் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. செங்கோட்டையன் அவர்கள் அதிமுக விட்டு வெளியேறி விட்டார் என்று சொல்வதற்கான காரணம் என்ன தெரியுமா? நேற்று சட்டப்பேரவை நடந்ததா? பட்ஜெட் வாசித்தாங்களா? அதற்கு முன்பாக எடப்பாடி பழனிசாமி எழுந்து கோஷமிட்டார். ஏன் கோஷமிட்டாரு? சபாநாயகர் மீது நம்பிக்கையில்லா தீர்மானத்தை அதிமுகவுடைய எதிர்கட்சி துணைத் தலைவராக இருக்கக்கூடிய உதயகுமார் அவர்கள் கொடுக்கிறார். எப்ப கொடுக்கிறாரு? போன கூட்டத்தொடருக்கு முன்பாக கொடுக்கிறார். ஒரு நம்பிக்கையில்லா தீர்மானம் கொடுத்து 14 நாட்கள் ஆகி போயிடுச்சுன்னா அந்த கொடுக்கப்பட்ட மனு மீது வந்து சபாநாயகர் எடுத்துக்கிட்டு அதன் மீது நடவடிக்கை எடுக்கணும். சபாநாயகருக்கு ஆதரவு இருக்கா இல்லையா? ஆதரவு இல்லை என்றால் அவர் அந்த பதவி விட்டு கீழே இறங்கணும். அதனால கொடுக்கப்பட்ட அந்த கடிதத்துக்கு இதுவரைக்கும் சபாநாயகர் அவர்கள் எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கல. அதனால அதிமுக இருக்கவங்க அத்தனை பேரும் எழுந்து சபாநாயகர் நம்பிக்கையில்லா தீர்மானத்தை கொடுத்தோம், ஏன் நீங்க எடுத்துக்கல அப்படின்னு கோஷமிட்டாங்க. கண்டிப்பா எடுத்துக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. ரெண்டாவது, டாஸ்மார்க் ஊழலை கண்டித்து எடப்பாடி பழனிசாமி பேசுவதற்கு அனுமதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதிமுகவினர் சட்டப்பேரவையில் பயங்கரமாக கோஷமிட்டாங்க. சபாநாயகரை பொறுத்த வரைக்கும், ஏப்பா உங்க ஆட்சியில சபாநாயகர் மீது நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்தாங்க, அப்ப நீங்க எப்படி நடந்துக்கிட்டீங்க அப்படின்னு கேட்டாரு. அதுக்கு 14 நாட்கள் கழித்து எங்க சபாநாயகர் மீது நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வருகின்ற போது அதை சட்டப்பேரவையில் நம்பிக்கை வாக்கெடுப்பு தீர்மானத்தை விட்டு சபாநாயகருக்கு இருக்கக்கூடிய ஆதரவை நாங்க நிரூபிச்சோம், அந்த மாதிரி நீங்க நிரூபிக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. அதையெல்லாம் தாண்டி இந்த டாஸ்மார்க் ஊழலை பத்தி பேசணுமா? ஏம்பா டாஸ்மார்க் ஊழல் என்பது உங்க ஆட்சியில் நடந்ததாம்பா, அதை அடிப்படையாக வைத்து தான் இப்ப ரைடு நடத்திருக்காங்களா, உங்க வரலாறு சொல்லியாச்சு உக்காருப்பா அப்படின்னு சபாநாயகர் சொன்னாரு. ஆனா அதிமுக பொறுத்த வரைக்கும் நேற்று சட்டப்பேரவையில் சபாநாயகர் அவர்கள் என்ன சொன்னாலும் சரி உட்கார்ற மாதிரி தெரியல, கூச்சலிட்டு கொண்டே இருந்தாங்க. பட்ஜெட் படிக்கிறாங்க, பட்ஜெட் முடியட்டும், அதற்கு பிறகு உங்களுக்கு பேசுவதற்கான வாய்ப்பளிக்கிறேன், நீங்க முதலமைச்சராக இருந்தவங்க உங்களுக்கு சொல்ல வேண்டியது கிடையாது அப்படின்னு சபாநாயகர் அவர்கள் எதிர்த்து குரல் கொடுத்து கொண்டே இருந்தார்கள். அதிமுகவினர் பயங்கரமா குரல் எழுப்பினாங்க.
ஆனால் எடப்பாடியை பேச அனுமதிக்க வேண்டும் என்று அதிமுக எம்எல்ஏக்கள் எழுந்து கோஷமிடுகின்ற போது நம்முடைய செங்கோட்டையன் அவர்கள் அவையில அமைதியா உட்கார்ந்திருந்தாரு. எடப்பாடிக்கு ஆதரவாகவும் பேசல, எழுந்து நின்று கோஷமிடவும் இல்லை. அவர் அதிமுகவா இல்ல ஒரு தனி அணியாக செயல்படுகின்றாரா? இதை வச்சு எப்படிப்பா முடிவு பண்ண முடியும் அப்படின்னு சொல்லும் பொழுது ஒட்டுமொத்த அதிமுக எம்எல்ஏக்களும் ஒரு புறமும் செங்கோட்டையன் மட்டும் தனியா ஒரு புறமும் இருந்தார்னா அவர் அதிமுக இருப்பதாக நீங்க நினைக்கிறீங்களா? அது மட்டும் கிடையாது, சட்டப்பேரவை கூட்டத்தொடர் தொடங்குவதற்கு முன்பாக அதிமுக எம்எல்ஏக்கள் எடப்பாடி தலைமையில உட்கார்ந்து ஆலோசனை நடத்தினாங்க. அந்த ஆலோசனையில செங்கோட்டையன் அவர்கள் கலந்து கொள்ளவே இல்லை. அந்த ஆலோசனையெல்லாம் முடிந்துவிட்டு எடப்பாடி பழனிசாமியுடன் ஒட்டுமொத்த எம்எல்ஏக்களும் 10ஆம் நம்பர் வாயில் எண் வழியாக சட்டப்பேரவைக்குள்ள வந்தாங்க. ஆனா செங்கோட்டையன் 4ஆம் நம்பர் வாயில் எண் வழியாக வந்துட்டாரு. அவரை பொறுத்த வரைக்கும் அதிமுக எம்எல்ஏ கூடவும் வரல, எடப்பாடி பழனிசாமியை கூடவும் வரல, இல்ல அதிமுக எம்எல்ஏக்கள் போன வழியிலேயே போல, அவர் வேற ஒரு வழியில வந்து பாத்தீங்கன்னா போனாரு. சரி, சட்டப்பேரவையில போயிட்டாரு, சபாநாயகர் பேச அனுமதிக்கல. அப்புறம் என்ன, அதிமுகவினர் வெளிநடப்பு தானே. அதே தான் எடப்பாடி தலைமையில அதிமுக எம்எல்ஏக்கள் ஒட்டுமொத்த பேரும் வெளிநடப்பு செஞ்சாங்க. ஆனால் செங்கோட்டையனை பொறுத்த வரைக்கும் வெளிநடப்பு செய்யலையே. வெளிநடப்பு செய்யாம என்ன பண்ணாரு அப்படின்னு சொல்லுகின்ற போது அவர் ஒரு தனி வழியில அதிமுக எம்எல்ஏக்கள் இந்த பக்கம் வந்தாங்கன்னா அவர் ஆப்போசிட்டா வேற வழியில கிளம்பி கார்ல அப்படியே போயிட்டே இருந்துட்டாரு. அதிமுக எம்எல்ஏக்களுடன் சேர்ந்து வந்தாதான் வெளிநடப்பு செய்ததாக அர்த்தம். ஆனா அவர் தனியே வேற ஒரு வழியை பூந்து கார் எடுத்துக்கிட்டு போனார்னா அதிமுக செய்கின்ற செயலுக்கும் எனக்கும் சம்பந்தம் இல்லை, எனக்கு பிடிக்கல, என்னை விட்டுங்கடா சாமி என்று அர்த்தம். அதனால நேற்று சட்டப்பேரவையில் செங்கோட்டையன் அவர்கள் தனித்து செயல்பட்டார். அதனால அவர் அதிமுகவிலிருந்து விலகிவிட்டார் என்பது ஆணித்தரமாக சொல்லலாம். இதெல்லாம் ஏன் நடக்குது அப்படின்னு சொல்லும்போது படிப்படியாக ஒன்று ஒன்றா பார்க்கலாம். எடப்பாடி பழனிசாமி கொஞ்ச நாளைக்கு முன்பாக எல்லோரையும் காணொலி வாயிலாக ஆலோசனை நடத்தினார். சட்டப்பேரவையில் பட்ஜெட் கூட்டத்தொடர் வரப்போது, தயவு செய்து எப்படி நடந்துக்கணும் தெரியுமா, அதே மாதிரி கட்சி பணியை எப்படி செய்யணும் தெரியுமா அப்படின்னு காணொலி வாயிலாக அதிமுகவுடைய முன்னாள் இந்நாள் அப்புறம் அமைச்சர் பெருமக்கள் என்று சொல்லிவிட்டு எல்லோரிடமும் ஆலோசனை நடத்தினார். எல்லா மாவட்ட செயலாளர்களும் கலந்துக்கிட்டாங்க. அதுல செங்கோட்டையனும் மாவட்ட செயலாளர் இல்லையா, சட்டமன்ற உறுப்பினர் இல்லையா, அவரும் ஈரோடு மாவட்டத்துக்கு பொறுப்பு இல்லையா, மேற்கு மாவட்டத்துக்கு, அவரும் கலந்துக்கிட்டாரு காணொலி வாயிலாக. எல்லோரிடத்திலும் மாவட்டம் எப்படி இருக்குது அப்படின்னு கேட்ட எடப்பாடி பழனிசாமி, எப்படிலாம் வேலை பார்க்குறீங்க அப்படின்னு கேட்ட எடப்பாடி பழனிசாமி செங்கோட்டையனை பற்றி கண்டுக்கவே இல்லை. ஏன்பா ஈரோடு எப்படிப்பா இருக்குது, மூத்த தலைவராக இருக்கிறியே, ஆட்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒழுங்காக வேலை பார்க்குறாங்களா, எல்லாரும் பூத் கமிட்டி போட்டிங்களா அப்படின்னு வந்து காணொலி வாயிலாக எடப்பாடி பழனிசாமியுடன் இணைந்திருந்த செங்கோட்டையன் கிட்ட எடப்பாடி பழனிசாமி பேசவே இல்லை. அதுக்கு என்ன காரணம் என்று உங்களுக்கு தெரியும். ஏன்னா தொடர்ச்சியாக செங்கோட்டையன் அவர்கள் தனித்தே செயல்படுகின்றார். எப்போதிலிருந்து தனித்து செயல்படுகின்றார் என்று பார்க்கின்ற பொழுது அவிநாசி அத்திக்கடவு திட்டம் இது நிறைவேற்றுவதற்கு எடப்பாடி பழனிசாமி தான் முழுக்க முழுக்க காரணம். ஏன்னா அவர் ஆட்சியில தான் அத்திக்கடவு அவிநாசி திட்டத்துக்கு எவ்வளவு காசு செலவாகுமோ அந்த காசு முழுமையும் ஒதுக்குனாரு. 80% வேலைகளையும் முடிச்சாரு. ஜெயலலிதா அவர்களை பொறுத்த வரைக்கும் அத்திக்கடவு அவிநாசி திட்டம் ஆய்வு நடத்துவதற்காக ஒரு 75 கோடி ரூபாய் ஒதுக்கியிருக்கலாம். ஆனால் அந்த திட்டத்துக்கு அடிக்கலும் நாட்டில், அந்த திட்டத்தை தொடங்கி வைக்கல. ஆனா ஜெயலலிதா போட்டோ எங்க, எம்ஜிஆர் போட்டோ எங்க அப்படின்னு ஏதோ அதிமுக கட்சி கூட்டம் நடந்த மாதிரி செங்கோட்டையன் ஜெயலலிதாவோட போட்டோ இல்ல, எம்ஜிஆர் போட்டோ இல்ல, எங்களை வளர்த்தவங்க அவங்க, அவங்களால அடையாளம் காணப்பட்டவர் நாங்க, அதனால வாழ வைத்தவர்களுடைய போட்டோ இல்லாம அத்திக்கடவு அவிநாசி திட்டத்துக்கு பாராட்டு விழாவா, நான் வேண்டாம் சாமி அப்படின்னு அன்னைக்கு எடப்பாடியுடன் முரண்படுவதற்கு ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி நம்முடைய செங்கோட்டையன் அவர்கள் விலகி நின்றார். செங்கோட்டையன் அப்படி செஞ்சது சரிதானப்பா? இன்னைக்கு இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமியா இருந்தாலும் செங்கோட்டையனா இருந்தாலும் சரி, ஜெயலலிதா எம்ஜிஆர் தானே அடையாளம் காட்டியவர்கள் அப்படின்னு சொல்லுகின்ற போது எல்லாம் ஓகே தானுங்க. ஆனா செங்கோட்டையன் பொது வெளியில பேசணுமா, இல்ல எடப்பாடி பழனிசாமி கிட்ட பேசணுமா, இல்ல கட்சிக்குள்ள பேசணுமா? அப்போ கட்சிக்குள்ள பேச வேண்டிய விஷயத்தை எதற்காக பொது வெளியில போட்டாரு செங்கோட்டையன்? அது மட்டும் கிடையாது, எடப்பாடி பழனிசாமிய இத்தனை ஆண்டு காலமாக தலைமை பொறுப்புல ஏத்துக்கிட்டு இப்ப திடீர்னு எங்கிருந்து வந்தது உனக்கு கோபம்? முதல்ல இருந்தே தலைமைக்கு எதிராக போர்க்குடி ஓய்த்திருக்கணும். நான் எவ்வளவு பெரிய சீனியர் தெரியுமா? எம்ஜிஆர் இருக்கும்போதே மாவட்ட செயலாளர் தெரியுமா? எம்ஜிஆர் இருக்கின்ற போதே அமைச்சர் தெரியுமா? எம்ஜிஆர் இருக்கின்ற போது 2 முறை சட்டமன்ற உறுப்பினர், ஒரு முறை எம்பி தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு உன்னுடைய பெருமையை பீத்திக்கின்னு இருக்கணும், எனக்கு உரிய மரியாதையை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லணும். ஆரம்பத்தில் விட்டு கொடுத்தா கடைசி வரைக்கும் தலைமைக்கு கட்டுப்பட்டாக வேண்டும். தலைமையில துரும்பு இருந்தா கூட விசுவாசமா இருக்கணும். அப்படி விசுவாசமா இருந்தோம்னா அவங்க கூப்பிட்டு என்னப்பா உன் கருத்து என்று கேட்பாங்க. உனக்கான மரியாதை என்ன கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு நீ கோச்சிக்கிற அப்படின்னு எனக்கு தெரியல. செங்கோட்டையன் அவர்கள் மூத்தவர், அனுபவம் நிறைந்தவர், திடீர்னு எடப்பாடியுடன் கோபித்துக் கொள்வது சரி கிடையாது. தொடர்ந்து எம்ஜிஆர் பிறந்தநாள் கூட்டங்களை செங்கோட்டையன் அவர்கள் தனித்தே நடத்தினாரு. பல மேற்கு மாவட்டங்களிலும் மேற்கு மாவட்ட ஊர்களிலும் வந்து எம்ஜிஆர் பிறந்தநாள் விழாவில் கலந்து கொண்டு பேசினாரு. அப்போதெல்லாம் தொடர்ச்சியாக எடப்பாடி பழனிசாமியுடைய பெயரையே தவிர்த்தாரு. அதே மாதிரி அதிமுக எடுக்கக்கூடிய எல்லா முடிவுகளுக்கும் மூத்த தலைவராக இருந்து கருத்து தெரிவிக்கலாம். ஏப்பா எடப்பாடி பழனிசாமி கிட்ட போய் கேளுப்பா, என்கிட்ட வந்து கேட்டுட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லிவிட்டு அவங்க தவறான முடிவு எடுத்தா அதுக்கு அவங்க தான் பொறுப்பே கண்டு நான் என்ன பொறுப்பா அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிட்டே இருந்துட்டாரு செங்கோட்டையன். அப்படியே விரிசல் கொஞ்சம் கொஞ்சமா அதிகமாச்சு. கடைசியில வேலுமணி மகனுடைய திருமணம் வந்தது. கண்டிப்பாக இந்த திருமணத்துல 2 பேரும் கலந்துக்குவாங்கோ அப்படின்னு நினைச்சாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி வர்றதுக்கு முன்பாக வேலுமணி மகனுடைய திருமணத்துல கலந்து கொண்ட செங்கோட்டையன் அவர்கள் வாழ்த்து விட்டு எடப்பாடி வர்றதுக்கு 10 நிமிஷம் இருக்குதுன்னு தெரிஞ்ச பிறகு கார் எடுத்துக்கிட்டு அவரு வேறு வழி போயிட்டாரு. எடப்பாடி வேறொரு வழியாக உள்ள வந்துட்டாரு. மொத்தத்துல நான் அதிமுகவே கிடையாது, என்னை விட்டுருங்க, நான் அதிமுக இருந்து பல தலைவருடன் பழகி இருக்கிறேன், அந்த பழகிய தோஷத்துக்காக எல்லார்கிட்டையும் பேசுறேன், எல்லாருடைய விழாவுக்கும் வரேன், ஆனா அதுக்காக நான் அதிமுக கிடையாதுடா அப்படின்றத செங்கோட்டையன் அவர்கள் தீர்க்கமாக சொல்லிவிட்டார். ஆலோசனையிலும் செங்கோட்டையனுடைய ஆலோசனையை எடப்பாடி பழனிசாமி கேட்கல. பட்ஜெட் உரையிலும் சரி, சட்டமன்றத்திலும் சரி, அதிமுக எம்எல்ஏ கூட வந்து பாத்தீங்கன்னா கலந்தாய்வு கூட்டத்தில் கலந்துக்கல. ரெண்டாவது, அதிமுக எடுக்கின்ற முடிவுக்கு அவர் கட்டுப்படவே இல்லை. அதனால அவர் வெளியேறிவிட்டார் என்ற விஷயம் அது நல்லா தெரியுது. சரி, இப்ப ஏன் செங்கோட்டையன் அவர்கள் திடீர்னு அதிமுக விட்டு வெளியேறுகின்றார் அப்படின்னு பார்க்கும்போது, எல்லாருக்குமே வந்து சுயநலம் அதிகமா போச்சு. அந்த ஒரே காரணம் தான் இன்னைக்கு அதிமுக அல்லோல கொல்லோல படுது. எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் தான் ஜெயலலிதாவா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. எல்லாரும் ஜெயலலிதா ஆக முடியாது. என்னை பொறுத்த வரைக்கும் அதிமுக தலைமையா இருந்தாலும் சரி, திமுக தலைமையா இருந்தாலும் சரி, சிறந்த தலைமை யாருன்னு கேட்டீங்கன்னா எம்ஜிஆர் மற்றும் அண்ணா. அவங்கள மட்டும் ஏன் சொல்றோம்னு கேட்டோம்னா, எவ்வளவோ எதிர்ப்பு இருந்தாலும் சரி, அந்த எதிர்ப்புகளை எல்லாம் மெரித்து சமாளித்து மேலே வந்து அவங்களையெல்லாம் கட்சிக்குள்ளேயே வச்சிருந்தார். நான் தான் தலைமையில இருக்க வேண்டும் என்ற எண்ணம் கிடையாது, நீங்க கூட இருந்துக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு அண்ணா அவர்கள் அவர்களுக்கான வாய்ப்பை வழங்கினார். அதனால முரண்பாடு உள்ளவர்களும் திமுகவுக்காக உழைச்சாங்க, அண்ணா தலைமையை ஏத்துக்கிட்டாங்க. என்றைக்கும் கட்சிக்குள்ள ஒரு ஜனநாயகத்தை வச்சிருந்தாரு அண்ணா. எம்ஜிஆர், ஏப்பா யாரும் பிரிந்து போக வேண்டாம்பா, நான் பெரிய ஆள்லாம் கிடையாதுப்பா, நான் பொதுச் செயலாளராகவே இல்லப்பா, நீங்களே பொதுச் செயலாளராக இருங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு நெடுஞ்செழியனுக்கு தன்னுடைய பொதுச் செயலாளர் பதவியை விட்டு கொடுத்தார். அவர் தான் மக்கள் சக்தி, அவர் தான் முதலமைச்சர். மக்கள் எம்ஜிஆரை மட்டும்தான் பாக்குறாங்க கலைஞருக்கு எதிராக. அப்படி இருக்கும்போது கட்சி தலைமையில யார் ஒன்னாலும் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு எம்ஜிஆர் தலைமை பதவி விட்டு கொடுத்துட்டு அவர் முதலமைச்சராகவே தொடர்ந்தார். அப்படி ஜனநாயகவாதியாக அண்ணாவும் எம்ஜிஆரும் மட்டுமே செயல்பட்டார்கள். கலைஞர் வந்து பாத்தீங்கன்னா அப்படி செயல்படவே இல்லை. கலைஞரை பொறுத்த வரைக்கும் தனக்கு எதிராக போர்க்குடி உயர்த்துகின்றவங்களை கட்சி விட்டு தூக்கி போட்டுருவாரு. அப்படி இல்லையா எப்படி முடிக்கணுமோ அப்படி முடிச்சிருவாரு கலைஞர். ஜெயலலிதா பொறுத்த வரைக்கும் இரும்பு பெண்மணி தான். ஆனா ஜெயலலிதாவும் ஸ்டாலினும் அதிர்ஷ்டத்தினால வந்து பாத்தீங்கன்னா ஆளுமையாக வந்தவங்க. இல்லைன்னா அவங்க ரெண்டு பேரும் தலைவராக வந்திருக்க வாய்ப்பே கிடையாது. என்ன அதிர்ஷ்டம் அப்படின்னு பார்க்கும்போது ஜெயலலிதா அவர்கள் வந்து 26 தொகுதிகள் சேவல் சின்னத்துல ஜெயிக்கிறாங்க. திடீர்னு இதை பார்த்த ஜானகி எம்ஜிஆர் அவர்கள் வந்து இவங்க தான் பெரிய ஆளுமை அதிமுக கொடுத்துடலாம் கட்சின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு கட்சியை தாரை வார்த்து விட்டார்கள். இன்னும் ஒரு தேர்தல் வரட்டும், பிறகு பார்த்துக்கிட்டு கட்சி ஒப்படைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஜானகி அவர்கள் கொஞ்சம் தாமதித்திருந்தார்கள் என்றால் ஜெயலலிதா ஆளுமை அவுட் ஆயிருக்கும், புசுன்னு போயிருக்கும், அதிமுக ஒன்றிணைய வேண்டும் என்ற கோஷமானது அப்போதே எழுந்திருக்கும். ஆனா ராஜீவ்காந்தி இறந்து போக அதிமுக ஒன்றிணைய ஜெயலலிதா அவர்கள் இரும்பு பெண்மணியாக எழுந்து வந்தார்கள். அதே மாதிரிதான் இன்னைக்கு ஸ்டாலின் அவர்களை பொறுத்த வரைக்கும் ஜெயலலிதா இறக்கவில்லை என்றால் திமுக கட்சியே இருந்திருக்காது.
அதிர்ஷ்டத்தால் தலைமை பதவிக்கு வந்தவங்க ஸ்டாலின் ஐயா அவர்களும் ஜெயலலிதா அவர்களும். பிறகு வந்த பிறகு தன்னுடைய இடத்தை ஸ்ட்ராங் பண்ணிக்கிட்டாங்க, ஆளுமையை நிரூபிச்சுட்டாங்க, என்னை யாரும் தொட்டு பார்க்க முடியாது என்ற நிலைக்கு உயர்ந்துட்டாங்க. ஆனா அதற்கான வாய்ப்பு எடப்பாடி பழனிசாமிக்கு கிடைக்கவே இல்லை. எல்லா தருணத்திலும் சச்சரவுகள் இருந்து கொண்டே இருந்தது, அதிகார போட்டிகள் இருந்து கொண்டே இருந்தது, சுயநல பேர் வழிகள் எடப்பாடியுடன் இணைந்து கொண்டே இருந்தாங்க. ஏப்பா எனக்கான முக்கியத்துவம் என்ன, நான் யார் தெரியுமா, நீ யாரா இருந்தா எனக்கு என்னடா, கட்சி தான் முக்கியம், கொள்கை தான் முக்கியம், வெற்றி தான் முக்கியம், மக்களுடைய செல்வாக்கு தான் முக்கியம், நீ யாரா இருந்தா எனக்கு என்ன, கட்சிக்காக உழைப்பியா, வெற்றிக்காக உழைப்பியா, மக்களுக்காக உழைப்பியா அப்படின்னா இரு, இல்லையா போயிட்டே இரு அப்படின்னு துணிச்சலாக சொல்வதற்கான வாய்ப்பு எடப்பாடி பழனிசாமி கிடைக்கவே இல்லை. அதனால எடப்பாடி பழனிசாமி மட்டும் என்ன கிழிச்சிட்டாரு, நம்மளுக்கு கீழே வேலை பார்த்தவர் தானே, நம்ம சொல்றது தானே செஞ்சிட்டு இருந்தாரு, மாவட்ட செயலராக இருந்தாரு, அமைச்சராக இருந்தாரு, ஆனா ஜெயலலிதா கிட்ட தானே இருந்தாரு. அவருக்கு கட்சி பத்தி தெரியுமா, எத்தனை மாவட்டங்கள் இருக்குன்னு தெரியுமா தமிழகத்துல, இல்ல கட்சிக்காரன் யாருன்னு தெரியுமா, எல்லாவற்றையும் நாம தானே வந்து அடையாளப்படுத்துறோம் அப்படின்ற சீனியர்களுடைய எண்ணம் சுயநலப்போக்காக உருவெடுத்திருக்கிறது. எனக்கான பிரதிநிதித்துவம் எங்கே அப்படின்னு செங்கோட்டையன் நினைக்கிறார். செங்கோட்டையனை பொறுத்த வரைக்கும் இதற்கு மேலும் போயிட்டு திமுக இணைய முடியாது. ஏன்னா எம்ஜிஆர் விசுவாசி, எம்ஜிஆர் காலத்து அரசியல்வாதி என்று சொல்லிவிட்டு அந்த அடையாளத்துடன் போய் திமுக இணைந்து பணியாற்ற முடியுமா? முடியாது. வயதோ 80க்கு மேல ஆகிறது, நிச்சயமாக சேர்க்க மாட்டாங்க. ஃபீல்ட் அவுட் ஆயிட்டு அரசியல் விட்டு ஒதுங்குகின்ற தருணத்துல திமுக போய் சேர்ந்தாங்கன்னா செங்கோட்டையன் எக்ஸ்ட்ரா லக்கேஜா பார்ப்பாங்க, இதை எப்படா இறக்கி வர்றதுன்னு பார்ப்பாங்க. அதனால திமுக ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. ஆனா செங்கோட்டையனை உசுப்பேத்துவாங்க. எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக கொங்கு மண்டலத்துல சலசலப்பு இருந்து கொண்டே இருக்க வேண்டும் என்பதற்காக கொடுக்க வேண்டிய காசை கொடுத்து அவருக்கு கூடவே ஆளை வச்சுக்கிறதுக்கு வழியும் போட்டு கொடுத்து சலசலப்புக்காக செங்கோட்டையனை பயன்படுத்துவாங்க திமுக காரங்க. அதே மாதிரி தான் இன்னைக்கு பன்னீர்செல்வமா இருந்தாலும் சரி, சசிகலா இருந்தாலும் சரி, டிடிவி தினகரனா இருந்தாலும் சரி, எடப்பாடி ஒரு ஆள் வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. எடப்பாடி தான் 4.25 ஆண்டு கட்சியும் ஆட்சியும் காப்பாத்தினாரு. ஸோ ரெட்டலையும் மீட்டெடுத்தாரு, கட்சியும் ஒருங்கிணைத்தாரு, எல்லாவற்றையும் ஒரு வழியாக கட்டமைத்து விட்ட பிறகு எல்லா நீதிமன்றங்களும் படியேறி ஒருங்கிணைத்து வைத்திருக்கின்ற போது எல்லாரும் என்ன சொல்றாங்க, எல்லாரும் அதிமுகக்குள்ள ஒன்றிணைய வேண்டும். அடா பாவிங்களா, அதிமுக உடைச்சது யாரு, அதிமுக உடைச்சுக்கிட்டு வெளியே போனது யாரு, எனக்கு முதலமைச்சர் பதவி வேண்டும் என்று 18 எம்எல்ஏக்களை வந்து பாத்தீங்கன்னா தனியா பிரிச்சது யாரு, ஆளுநரை சந்திக்க வச்சது யாரு, இதுல சுயநலப்போக்குடன் செயல்பட்டது யாரு? அதனால தர்ம யுத்தம் நடத்துவாங்க, எல்லாமே பண்ணுவாங்க அவருடைய சுயநலத்துக்காக. கடைசியில எடப்பாடி பழனிசாமி மட்டும்தான் ஆவாதவர், தேவையில்லாதவர், ஆளுமை இல்லாதவர் என்று அடையாளம் காட்டுவாங்க. இந்த சுயநல போக்கே வந்து அதிமுக அழிவுக்கு காரணமா இருக்குது. அதனாலதான் இன்னைக்கு அடுத்தடுத்த தலைகள் வந்து அதிமுக விட்டு வெளியே போலனாலும் அவங்க தனித்து செயல்படுகின்றார்கள். ஸோ இந்த சுயநலம் ஒழிந்து அதிமுக வெற்றி பெற வேண்டும் என்று பொதுநலத்துடன் வந்து எடப்பாடியும் பல விஷயங்களை விட்டு கொடுத்து தன்னுடைய திறமையை நிரூபிப்பதற்கான ஒரு வாய்ப்பு வருகின்ற போது தன்னுடைய ஆளுமையை எல்லாவற்றையும் காட்டலாம். அது வரைக்கும் அனைவரையும் அரவணைத்து போக வேண்டும்.
மதிப்பு குறைவாக இருந்தாலும் சரி, செங்கோட்டையனை கூப்பிட்டு பேசி அவருக்குள்ளே இருக்கக்கூடிய மன காயத்தை வந்து அகற்ற வேண்டும். ஜெயலலிதா போன்ற பெண்மணிகளே வந்து முத்துசாமியை கூப்பிட்டு பேசினாங்க. அதற்கு பிறகுதான் திமுக போனாரு. அதனால பேசுவதனால எந்த பிரச்சனையும் வரப்போறது, ஆளுமை குறைய போறது கிடையாது. விட்டு கொடுத்து போனா கெட்டு போக போறது கிடையாது என்பதை என்னுடைய எண்ணம். செங்கோட்டையனை பொறுத்த வரைக்கும் நிறைய விட்டு கொடுத்துட்டேன், இனிமே அவங்க இறங்கி வரட்டும் என்பதற்காக தனித்து செயல்படுகின்றார். இப்படி தனித்து செயல்பட்டால் அவருக்கும் நஷ்டம், கட்சிக்கும் நஷ்டம். எம்ஜிஆர் தான் இந்த கட்சியை உருவாக்கினாரு, ஏழைகளுக்கான கட்சி, ஐயோ கட்சி போச்சே என்று சொல்லுகின்ற செங்கோட்டையன் கட்சி நலம் என்று நினைத்தார் என்றால் எடப்பாடியுடன் மனம் விட்டு பேசலாம், என்ன பிரச்சனை என்று சொல்லிட்டு எல்லாம் பொறுத்து வந்து பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு. நன்றி நண்பர்கள்.